அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் மெல்ல கற்கும் மாணவர்கள் காலாண்டு தேர்விற்கு படிக்க வேண்டிய வினா விடைகள் பகுதி இரண்டு. அலகு ஏழு, பாடத்தின் தலைப்பு அணுக்களும் மூலக்கூறுகளும். முதல் வினா, ஒப்பு அணுநிறையை வரையறு. ஏஆர் ஈக்குவல் டு ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகளின் சராசரி அணுநிறை பை ஒரு கார்பன் பனிரெண்டின் அணுநிறையில் ஒன்று பை பனிரெண்டு பங்கின் நிறை. வினா இரண்டு, ஆக்சிஜனின் பல்வேறு ஐசோடோப்புகளையும் அதன் சதவீத பரவலையும் குறிப்பிடுக. இங்கு ஐசோடோப், நிறையெண், சதவீத பரவல் அப்படின்னு மூணு தலைப்பில் ஒரு அட்டவணையை உருவாக்கி ஆக்சிஜன் எட்டு பதினாறு, ஆக்சிஜன் எட்டு பதினேழு, ஆக்சிஜன் எட்டு பதினெட்டு அப்படின்னு போட்டுக்கிறோம். நிறையெண் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வரிசையாக போட்டுக்கோங்க. சதவீத பரவலில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து ஏழு, ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு எட்டு, ஜீரோ புள்ளி இரண்டு ஜீரோ ஐந்து. அடுத்தது வினா எண் மூன்று, அணுக்கட்டு எண் வரையறு. ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை. எடுத்துக்காட்டு ஹெச் டூ அணுக்கட்டு எண் இரண்டு. வினா எண் நான்கு, வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு இரண்டு எடுத்துக்காட்டு தருக. ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், K C L potassium chloride, N A C L sodium chloride. அடுத்தது ஐந்தாவது வினா, வாயுவின் மோலார் பருமன் என்றால் என்ன? எஸ்டிபியில் ஒரு மோல் வாயு ஆக்கிரமிக்கும் இருபத்தி இரண்டு புள்ளி நான்கு லிட்டர் பருமன். வினா எண் ஆறு, அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபை கண்டறிக. சதவீத இயைபு ஈக்குவல் டு பதினாலு பை பதினேழு இன்ட்டு நூறு ஈக்குவல் டு எண்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம். இதோட அலகு ஏழு முடிஞ்சிருச்சு. அலகு எட்டுக்கு போகலாம். அலகு எட்டு, தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இதில் முதலாவது வினா, ஏ என்பது செம்பழுப்பு உலோகம். இது ஓ டூ உடன் வினைவுற்று ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையை விட குறைந்த வெப்பநிலையில் பி என்ற கருமையான சேர்மத்தை உருவாக்கும். மேலும் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையை விட உயர்ந்த வெப்பநிலையில் ஏ ஆனது சிவப்பு நிற சியை உருவாக்கும் எனில் ஏ, பி மற்றும் சி என்னவென்று வினைகளுடன் விளக்குக. சேர்மம் ஏ காப்பர், வாய்ப்பாடு சியு. சேர்மம் B copper two oxide C U O, இதை குப்ரிக் ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சேர்மம் C copper one oxide C U two O, இதை குப்ரஸ் ஆக்சைடு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வினா எண் இரண்டு. ஏ என்பது வெள்ளியின் வெண்மை கொண்ட உலோகம். ஏ ஆனது ஓ டூவுடன் எண்ணூறு டிகிரி செல்சியஸில் வினைபுரிந்து பியை உருவாக்கும். ஏயின் உலோகக் கலவை விமானத்தின் பாகங்கள் செய்ய பயன்படும். ஏ மற்றும் பி என்ன? சேர்மம் A aluminium, B aluminium oxide. அடுத்தது வினா எண் மூன்று. துரு என்பது என்ன? துரு உருவாகுவதன் சமன்பாட்டை தருக. நீரேறிய ferric oxide four Fe plus three O two plus X H two O gives two F E two O three dot X H two O. அடுத்தது வினா எண் நான்கு. இரும்பு துருபிடித்தலுக்கான இரு காரணங்களை தருக. ஒன்று, ஈரமான காற்று. இரண்டு, நீர். மூன்று, ஆக்சிஜன். மீண்டும் பகுதி மூன்றுக்கான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.